இதெல்லாம் இப்படி வளர்ந்து வந்திருக்கு. இது என்ன அது?
சரி, தக்காளியை பிடுங்க ஆரம்பிப்போமா?
நான் பிடுங்க ப்ளீஸ்.
ம்.
நான் பிடுங்க.
நீ பிடுங்க வரையா? சரி, கூட எடு.
இந்த அந்த குண்டை வச்சுக்கோ. வா.
ம், பிடுங்க. ஒரு நிமிஷம் இரு. ம்.
நாளைக்குமா பிடுங்க.
பழமாக இருக்கா? வேணாம், நல்லா சிவப்பாக இருக்கா பழத்தை மட்டும் பிடுங்க.
சிவப்பா இருக்காது. இதெல்லாம் கிடக்கு.
கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் விட்டுரு. உங்கள் கூட பிடிச்சிக்கோ, பிடுங்கி போட்டு வாடி.
அழுகி போய் கிடக்கு. அழுகி போனது கழுவில் போடுற குடு.
ம்.
அம்மா அழுகி போச்சுமா?
கீழே உள்ள தெரிஞ்சு நான் அங்கே காட்டு தக்காளி, அதை பெரிய தக்காளியா?
இங்கே
அதெல்லாம் காயாக இருக்குது, அதுங்களே முடியுன்ட்டேன். சரி வை, அந்த பாதி நறுக்கி போட்டுட்டோம். பிடுங்காம விட்டுட்டோம், நல்லா பழுத்து போச்சு. என்ன தெரியும்?
அந்த தங்கச்சி
பழமாக பிடுங்க தெரிசு.
நல்லமாதேமா போடும்.
ம், கொஞ்சம் மஞ்சளாக இருக்கிறத விட்டுரு. ம்.
அது என்ன இது புடுங்க வேணாமா?
பிடுங்க பிடுங்க.
அங்கிட்ட இருக்கு பாரு, அதுக்குள்ளே இங்கிட்டு வந்துட்டேன்.
அதையும் பிடுங்க, இந்த அதுக்குள்ளே இருக்குது. இங்கே கெட்டு போ பிடுங்காம விட அழுகி போச்சு பார்த்தியா? சரி,
அழுகி போச்சு.
ஏன் பிடுங்காம விட்டனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி போடு, பாதி நறுக்கி போட்டு பாதி வச்சுக்கலாம்.
அங்கே நல்லா சாப்பிடலாம் இருக்கு.
செடி தூக்கிட்டு பாரு, அடியில் இருக்கும்.
புடுங்கிட்டேன். நல்ல தக்காளி.
ம்.
அங்கே சொக்கச்சவர்னு இருக்குங்க. இங்க பாருங்க, எதுவுமே இல்லாம இங்கே சொக்கச்சவர்னு எப்படி இருக்குன்னு.
ம்.
தக்காளி மாதிரி இல்லை, வேற மாதிரி வேற.
இது பருப்பு. இந்த செடியை பாரு. எப்படி இருக்கு? இங்க பாரு, தண்ணி எல்லாம் எப்படி இருக்கு.
இருக்கா முடிஞ்சு அதுலேயும் பாதி அழுகி போச்சா?
இதுல இந்த
பிடுங்காமலே விட்டாச்சு. அதை பிச்சு உள்ளே கூட வெளில போட்டுரு. எங்கே கூட அதுக்குள்ளே போடு. அதை பிடுங்காமலே விட்டு பாதி பழம் வேஸ்ட்டாக போச்சு, அழுகி போச்சு. வேறு அழுகி போட்டு விட்டாச்சா?
பூராமே அழுகி போச்சு.
பிடுங்காமலே விட்டுட்டோம். அப்படி ஆயிடுச்சு.
இந்த கிறிஸ்மஸ் டே நல்லா இருக்கு, அப்படிங்கிறேன்.
தக்காளி அவ்வளோதானா? இதெல்லாம் இன்னும் அரை அரை காய் பழமாக இருக்குது.
இங்க பாரு, ஒரு பூச்செடி பசை.
கீரை ஓரளவுக்கு இருக்குது. கீரையை பிடுங்கி விட்டுறணும் நல்லா.
அம்மா இது கொடுவா.
அது
எத்தனை பாயிண்ட் இருக்கு என் சார்ஜர்?
கீரை, இந்த கீரையிலலாம் பூச்சி பிடிச்ச மாதிரி பிடிச்சிருச்சு.
இது தானே போய் கொடுக்குறேன். ரெண்டு இருக்கு, கையில் வச்சு விட்றேன். ஆஹா.
எப்படியும் போட்டு விடு.
அதையும் கொடுங்கப்பா.
அதில் இருக்கட்டும் விடு,
இது கொஞ்சம் சிவப்பாக இருக்கு.
இருக்கட்டும் விடு, நல்லா பழுக்கட்டும். இந்த இதில் கொஞ்சம் செடியெல்லாம் வாடின மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா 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 அம்மா, இங்கே ஒன்று பார்க்காம விட்டுட்டேன். இது நல்லா அழுகி போயிடுச்சு.
இந்த இங்கே ஒரு பழம், ஒரு பழத்து கீழே விழுந்து கிடக்கு.
ஐயோ
பழுப்பா அழுகி போச்சு.
ஐயோ
இதுவும் பார்க்காம விட்டு பிடுங்காம விட்டு அதனால அழுகிருச்சு பாதி பாதி.
ஐயோ, அந்த முள்ளு இது போட்டு நியூஸ் போட்டீங்களா நீங்க?
தக்காளி செடியை இனிமேல் பிடுங்கி விட்டுருவோமா?
ஐயோ ஆமா ஆமா, பாவம் இந்த செடி.
பூச்சி. ஆமா, உடஞ்சு போச்சு.
இன்னும் 2-3 காய்ங்க இருக்குது. கொஞ்சம் பூ வேறு இருக்குது.
ஐயோ சீ, இங்க பாருமா.
ம்.
சீ புழு.
புழுவா?
இங்க வேற இது உடஞ்சு போச்சு.
அது புழுவெல்லாம் இல்லை.
எதுக்குமா மிதிச்ச? அம்மா எதுக்கு மிதிச்ச? பாவம் இது.
அரிசி அந்த இது மாவு. ம்.
இங்க வேற இது பாவம், நீ மிதிச்சு போட்ட அது பாதி உடஞ்சு போச்சு.
நான் மிஸ் போட்டேன்.
நீ மிதிச்சியா?
இந்த இஞ்சி இங்கனுக்குள்ள வச்சு வச்சிருக்கேன்.
இங்க பாரு நத்து.
அது மூடியே வைக்கல. இப்படியா வைப்பாங்க? மண்ணை போட்டு உள்ளே மூடி வைக்கணும்.
இங்க பாரு எப்படி உடஞ்சு போச்சு பைத்தியம்.
ஆ,
வேறு எப்படி உடஞ்சு போச்சுங்க? புழுவே தனியா வெளியில தெரியுது.
அதுக்கு இப்போ என்ன? ஆமா இருக்கட்டும்.
உன்னைய மிதிச்சு யாராச்சும் பாதி உருவத்தை எடுத்தா
என்னை வந்து யாராலும் பாதி தடுக்க முடியாது.
பூ பாரு.
யாராலே இருக்கும் எடுக்க முடியாதே. என்னது இந்த பக்கம் பாதி ஃபேஸ் வந்து மூடுற மாதிரி ஆசிட் டெஸ்ட் வச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஆமா ஆமா, பூச்சி பூச்சி
இந்த செடியும் இதாயிடுச்சு. இதில் இருக்கிற தக்காளி செடியெலாம் அந்த பொடியும் போட்டு விட்டுறணும் மாதிரி.
என்ன பண்ணுவ?
ஆமா, இது அம்மா சி அப்பா இது பண்றேன்னு சொல்லியா?
செடியெல்லாம் மொத்தமாக நல்லா பாலாக வரப்போது விட்டுரு.
ஐயோ ஆமா,
தக்காளி செடி போய் எப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த செம்படிச்சு மட்டும் அந்த கறி வேறு போயிருக்கு.
இங்க கம்மி இருக்காங்களா? அப்படியே பிசு பிசுன்னு இருக்குது.
எல்லாத்தையும் பிடிங்கி எடுத்து விட்டுட்டு ரோஸ் செடி நல்லா க்ளீனாக இது பண்ணி விடணும். அதெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டுமா போட்டு செடியை
ஓ, நீங்க வச்சுக்கோங்க.
ஏ பால் வருது.
பூரா இதுக்குள்ளே இந்த புதினா ஊரா மறு பொடி இதாயிடுச்சு. பாதி புதினா வேஸ்ட்டாக போன மாதிரி ஆயிடுச்சு. இதுங்களாம் நான் அதெல்லாம் கட் பண்ணி எடுத்தாலும் பரவாயில்ல.
இந்த அரச மரத்தை நான் தேய்க்கிறேன்.
வேறு
என்கிட்ட ப்ரஷ்ஷு நல்லா தெரியும்.
பூரா எப்படி வளர்ந்து போய் கிடக்கு. போன வாரமே பறிச்சிருந்தேன். மழை பெஞ்சதுக்கும் ஃபுல்லாக வளர்ந்து போய் வர கிடக்கு. இந்த கீரையெல்லாம்
நான் இதான தானே
அறுத்து எடுத்துருவோமா கீரையை? ம்.
இது நான் ஏதாச்சும் வாங்கினேன்னா மேலே ட்ரெஸ் இது தேய்க்கிறதுக்கு வச்சுக்கிறேன்.
கீரை நீ கடைஞ்சிருவோமா? சிசர் எடுத்துகிட்டு வா, கட் பண்ணுவோமா?
ஆமாம் ஆமாம், கீழே கலந்து வச்சிருக்கேன்.
அதுக்கு மேலே வீடியோ எடுக்கணும்.
போ, சிசர் எடுத்துட்டு வா, விடு.
போ போ.
ஏய், டக்குன்னு எடுத்துட்டு வாங்க.
இந்த இடத்த நான் அடிச்சு போடுறேன்.
இது என்னோட எடுத்து
எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்தா கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருவியா?
ஆ, கீழேருந்து கட் பண்ணுமா? வேற விட்டுறவா?
இப்படி இங்கே நின்று ஃபுல்லாக காட்டு. நான் கட் பண்ணுவேன் பக்கத்தில். நீ கட் பண்ணி எடுக்க மாட்டேங்க வா. நீ வீடியோ வந்து எடுக்க சொன்னேன் உன்னைய.
ஆ, என்ன?
இந்தா ஓடிக்கிட்டே இருக்கா. இங்கேருந்து காட்டு, காட்டிட்டு முழுசாக இங்கேருந்து நான் ஃபுல்லாக தெரியுவேன். அதுக்கப்புறமா அங்கனக்குள்ளே வந்து கட் பண்ணும்போது பக்கத்தில் கட் பண்ணுறத பக்கத்தில் வந்து இப்படி காட்டு, இப்படியே காட்டணும். சரியா? அப்படி
அவளுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியுதா?
ம்,
நோண்டாதன்னே அங்கங்கே போகிறாங்கன்னே நின்று தெரியும்.
நீ தானே ஃபுல்லாக தெரியணும்னு சொன்ன நீ.
தெரியுதா?
ஆ.
கீரையை வெட்ட போகிறோம். வா பக்கத்தில் வா. தெரியுதா ஃபுல்லாக?
ம்,
நீ அறுக்கும் போது இப்படி உள்ளே வந்து பக்கத்தில் பார்க்கணும். தெரியுதாம்மா? உனக்கு என்ன தெரியுது?
மண்டே மறைச்சிக்கிட்டேம்மா, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, ஆ
அது இருட்டாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
புல்லோட சேர்த்து சேர்த்து அறுத்து.
இன்னைக்கு பாதியை மட்டும் பிடுங்க போறியாக்கும்? ஃபுல்லாக பிடுங்க போறியா? ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸ் வந்துருக்கு.
நீ வீடியோ உருப்படி எடுக்க மாட்டேன். நான் தூரமாக போய் நின்று போ.
இங்கே ஒரு தக்காளி பழம் தெரியுதா?
அம்மா பெருசு.
தெரியுதா?
வேரோடய எடுத்துட்டு போலாமா? அம்மா பெருசா வருது.
ம். அது படர்ந்து போயிருக்கு.
நான் ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடா.
அடியில் தண்டு இருக்கு. இங்கே
என்ன
தக்காளி பழம்.
அவன் வீடியோவில் பார்க்கும்போது லப்பர் மாதிரி இருக்கு.
ம்.
அம்மாடி டப்பாவே நனைஞ்சு போச்சு.
ரொம்ப படர்ந்துருச்சு. அதனால தான் கையில் கூட அப்படியே வரும்.
நம்ம கடுகெல்லாம் இருந்துச்சு, நம்ம தெரியல.
தெரியுதா?
ஆ டப்பே நம்பிடுச்சுமா. இதுக்கு மேலே வைக்க முடியாது, வச்சாலும் கீழே வேணும்.
இங்கே அழி அழியா.
இப்படி இருக்கு. கையை வலிக்குதுமா.
ம்.
அமர்த்திடுவா.
பக்கத்தில் வா.
அங்கிட்டு இருக்காதா?
தெரியுதா?
ம்.
நல்லா
இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கும்.
இந்த இங்கே கட்டிக்கிறோம். தக்காளி செடிக்குள்ளே புல் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறோம்னா அடுத்து நல்லா வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா அடுத்த தடவை நல்லா கொஞ்சம் கொழுந்தா இருக்கும் போதே கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த தடவை தக்காளி செடி போட்டனால அதை நல்லா இது பண்ண முடியல. அதனாலயேவும் புல் எல்லாத்தையும் காணும். நான் கட் பண்ணி இதுவுமே ஒன்று பூ பூவாக இருக்குது.
60 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, 6 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓடட்டும்.
7. வாட்டுக்கு 60 நிமிஷங்கிற.
என்ன தெரியுதா? ம்,
ம். துணுண்டா இருக்கு, பரவாயில்லம்மா. ஆ, என்ன அந்த
இப்படி தான் கட் பண்ணி எடுக்கணும். இதுதான் என் பிஞ்சு கீரை. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கிறோம். முத்திருச்சு.
முத்தி போச்சா?
நாளாயிடுச்சு, நல்லா விளைஞ்சு போச்சுல்ல. பூ விட்டுருச்சுல. பூ விடுறதுக்கு முன்னே கொஞ்சம் இந்த மாதிரி பூ விடுறது முத்துறதே முத்தே பூ விடுது.
பூ விட்டு என்ன ஆகும்? பூ விட்ட பிறகு காயெல்லாம் காய்க்காதா?
கொஞ்சம்னா இந்த மாதிரி இருக்கும்போது இலெல்லாம் பெருசாக இருக்கும்.
பூ விட்ட பிறகு காயெல்லாம் காய்க்காதா?
கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது.
ஏம்மா, பூ விட்ட பிறகு காயெல்லாம் காய்க்காதா?
காய் காயெல்லாம் காய்க்காது.
இந்த செடியில் காய் காய்க்குமா காய்க்காதா?
கீரையில் போய் காய் காய்க்குதா?
அப்புறம் பூ விட்டுருக்குங்கிற.
பூ விடுது.
ஐயோ, நம்மகிட்ட எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. ஆஃப் பண்ணுறேன். மொத்தடி 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஓடி இருக்குமா?
புல்லு உள்ளெல்லாம்
ஒரு கீரை எவ்வளோ கீரை
இம்புட்டு கீரையா?
நல்லா எடுத்துட்டு போறியா கீழே?
இல்லைன்னா விழுந்து கிடக்கு.
திரும்ப தக்காளி செடிக்கு முன்னாடி போகலான்னு சொன்னாங்க.
ஐயோ, பூராமே உள்ளதே விழுந்து கிடக்கு.
அழுகி அழுகிருச்சு.
உள்ளே விழுந்து கிடக்கா என்ன அது?
இந்த தக்காளி பூரா உள்ளே விழுந்து அழுகி அழுகி விழுந்து கிடக்கு பூரா தக்காளி.
ம்
பிடுங்கா வட்டம்ல, அதனால
ம் அப்பா அந்த பக்கம் கூட பிடுங்கிருக்கலாம்.
அப்புறம் பிடுங்கணும்னு சொன்ன
என்னம்மா ஸ்டெக்காய் ஸ்டெக்காய் வருது. ம், இப்போ தெளிவாக வருது. புதினா எடுக்கிறேன்னு சொன்னேன்.
கையை அதில் வச்சு நோண்டாமல் இருக்கணும். இந்த புதினா வாங்கிட்டு வரல காட்டு.
புதினா
புதினா கட் பண்ணி அறுவடை பண்ணி போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
கொஞ்சம் சத்தமாக சொன்னாதே என்ன மாமா?
ம்,
ஆ, புதினா இந்த விட்டு நிறைய இருக்கு.
தெரியுதா?
ம், ரொம்ப கிட்ட வந்துட்டு கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் அது மேலேயே வச்சா நம்பி மேலே வரையும் போயிடும். இங்கிட்டு இருக்கா? இங்கிட்டு இருக்காத விட அங்கிட்டு நிறையா இருக்குது முன்னாடி.
பெருசாக வளர்ந்து கீழே வரைக்கும் போயிடுச்சு. அதனால அதை கட் பண்ணி விட்டுருவோம்.
இங்கே ஒரு லெமன் செடியெல்லாம் ஓட ஓட வந்துருச்சு. நீ என்னை கட் பண்ணி விட்டனாலேயே இவ்வளோ வந்துருச்சு பெருசா.
எதையுமே கட் பண்ணாமல் எதையுமே விட்டுட்டோமா அதுதான் பெருசு பெருசாக இதாக இதாகி வீணாக போயிடுச்சு. இந்த அந்த சைடு இருக்குது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருந்தோம்னா ஓரளவுக்கு தலை தலைன்னு இருந்தது.
புதினா வேணும்னா இங்கேருந்து பிடிச்சிக்கலாம். அப்புறம் எதுக்குமா இதா?
நம்ம கட் பண்ணாமல் விட்டதுனால ரொம்ப ஒரு மாதிரி படர்ந்துக்கிட்டு கீழே மேலேயும் போயிடுச்சு. பாரு. எல்லாத்தையும் கட் பண்ணி விடுவோம்.
இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு. ஐயோ, நீ என்னம்மா கூட வந்துக்கிட்ட?
அப்படியே உட்காந்து இந்த இதுக்குள்ள இங்கே இருந்த சைடெலாம் வளர்ந்து கீழே வரைக்கும் போயிடுச்சு.
அரச மரம் தான் வளர்ந்துருக்குது.
இங்கே எந்திரி.
ம்,
ஆ, உள்ள இருக்குது.
முள்ளு குத்துதா?
அந்த சைடு அதை வேறு கட் பண்ணணும். புதினா உள்ள அந்த சைடு அங்கே நின்று வீடியோ காட்டுற. அந்த சைடு வெட்டி எடுக்கிறது. இந்த தக்காளி செடி தெரியுதா?
ம், நான் அங்கே வச்சிருக்கிறேன். ஏன் எங்கிட்ட புதினா வந்து நிற்குது?
போதும், நமக்கோட முடிச்சுக்கலாம். அடுத்ததை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குங்கிறத வீட்டுக்குள்ளே வச்சு காட்ட போகிறேன் நான். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளோ பிடுங்கிருக்கோம்னா புதினா வந்து கொஞ்சம் பறிச்சு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா புதினா கொஞ்சமாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இன்னும் புதினா நிறையா இருக்குது, நமக்கு வேண்டாம் அவ்வளோ. சரி, இன்னைக்கு தேவைக்கு கொஞ்சமாக போதும், கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஓகேவா? இன்னும் புதினா கீரை தான் பாருங்கள், எவ்வளோ கீரை நல்லா வளர்ந்துருச்சு. அவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க கீரை, பயங்கரமாக சரியான ஹைட்டு. ஏன்னா நம்ம கட் பண்ணி எடுக்கவே இல்லையா, அதனால வந்துட்டு நல்லா கீரை வளர்ந்து நல்லா ஹைட்டாக ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்துட்டு நம்ம முன்னாடி ஸ்டேஜில் எடுத்திருந்தோம்னா நல்லா கீரை நிறையா இருந்திருக்கும், இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கும். கீரைலாம் நல்லா இளங்கீரையாக கிடச்சிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் இது முத்தின கீரை தான், அதனால சரி நம்ம கட் பண்ணி எடுத்து பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். ஓகேவா? பாருங்க அவ்வளோ கீரைன்னு பாருங்க, நல்லா ஒரு பெரிய ஒரு கட்டு வரும், அந்த அளவுக்கு கீரை இருக்கு பாருங்க.
ஒரே ஒரு கொப்பு தான் நட்டு வச்சோம், இவ்வளோ வந்துருச்சு. நிறைய இருக்குது கீரை. இனி தக்காளி இருக்கு.
தெரியுதா?
ம், புதினா கீரை
அப்படியே இந்த கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தக்காளியை வைக்க போகிறோம். ஓகேவா?
அப்படியே அந்த இலையெல்லாம் கொஞ்சம் தள்ளி விடுமா, இலையா இருக்காங்க.
ஓகேவா?
நிறையா கீரை இருக்குது, வீட்டுக்கே பத்தாது.
வீட்டுக்கே பத்தாது. என்ன
ஒரு ஆள் இது நம்ம வீட்டுக்கு பத்தாது, அம்மாச்சி வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டா
நம்ம வீட்டுக்கு பத்தாதா?
பத்திக்கணும், நிறையா இருக்கும்.
எச்சா இருக்குன்னு சொல்லு, சொல்ல கூட தெரியல.
ம்,
இது பார்த்தீங்கன்னா தக்காளி. ஓகே, இவ்வளோ தக்காளியும் நம்ம எடுத்து விட்டோம்.
சின்ன பிள்ளை மாதிரி பண்ணுறாங்க. உன்னை பார்க்க சின்ன பிள்ளை மாதிரியே தெரியும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். தெரியுதா?
ஆ.
இப்போ பக்கத்தில் ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சா? ம், கொஞ்சம் காவட்டெல்லாம் பிடிங்கி எடுத்து விட்டாச்சு.
ம்.
நல்லா பழமாக மட்டும் போடுங்க.
தரசுனே புடுங்க தெரியலன்னா அமைதியாக இருக்க மாட்டான்.
ம், தெரியுதா?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட மொட்டை மாடியிலேருந்து அறுவடை பண்ண தக்காளி, புதினா, கீரை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல் நான் சொன்ன பேசின அப்புறம் வந்துருச்சா? திரும்ப முதல்ல சொல்லவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம கீரை, தக்காளி, புதினா மூணுமே தெரியுதா? மூணுமே தெரியுதா? அடியே அரை மண்டலாம் வீடியோ எடுக்க சொன்னேன்.
தெரியுதுமா. ஐயோ ஐயோ.
கீரை, தக்காளி, புதினா இது மூணுமே வந்து நம்ம மொட்டை மாடியிலேருந்து அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் உடனுக்குடனே நம்மளோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்க்க முடியும். Okay, bye.